என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சில வாரங்களாக நாம் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் ஆண்டவர் எப்படியெல்லாம் இடைப்படுவார், மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்கிற தலைப்பிலே ஒரு 6 பகுதிகளாக நான் தியானித்து வந்தோம். இது கடைசி பகுதியாக எப்படி எனக்கு திருமணத்தை ஆண்டவர் நடத்தி கொடுத்தார் என்பதை குறித்தும், வருகிற சில பகுதிகளிலே ஆண்டவர் எப்படி என்னை தொழில் ரீதியிலே நடத்தி சென்றார், வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன் என்று சொன்ன வண்ணமாக ஆண்டவர் எப்படியெல்லாம் தொழிலாளியாக இருந்த என்னை முதலாளியாக மாற்றினார், என்னுடைய மனைவியையும் தொழிலாளியாக இருந்த அவர்களை எப்படி முதலாளியாக மாற்றினார் என்பதை குறித்தெல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம். பழைய பாகங்களிலே எப்படி கடவுள் தெய்வாதீனமாக கடைசி தருணங்களிலே இடைப்பட்டு எனக்கு நல்ல ஒரு அவருக்கு சித்தமானது அல்ல என்கிற ஒரு வரன் வரும்போது எப்படி அவர் தடுத்து நிறுத்தினார் என்பதை குறித்தெல்லாம் உங்களிடத்தில் பகிர்ந்து வந்தேன். முதலில் ஒரு பிஎஸ்சி படித்த ஒருவருக்கு கல்யாணம் நடக்க இருக்கும்போது ஆண்டவரின் தாயின் மூலமாக இடைப்பட்டு அதை நிறுத்தி போட்டார். அதன் பிறகு ஒரு MBBS டாக்டரிடத்தில் கல்யாணம் நெருங்கி வரும்போது அவர்களுக்கு ஆஸ்துமா வந்து ஒரு முறை, மற்ற முறை அவர்கள் நான் நன்னாக வேண்டும், கன்னியாஸ்திரியாக வேண்டும், ஏனென்றால் ஆஸ்துமா வந்ததால் என்றெல்லாம் சொல்லி தடைப்படுத்தி கொண்டே இருந்தார். இதனால்தான் நான் என்னுடைய பழைய அரசாங்க உத்தியோகத்தை விட்டு தனியார் உத்தியோகத்துக்கு வந்து அதிலே சேர்ந்தேன். அதை குறித்து தான் போன வாரத்தில் உம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். எப்படி தனியார் நிறுவனத்திலே நான் சென்னைக்கு வந்தவுடனே MBA படிக்க வேண்டும், பார்ட் டைம் MBA படிக்க வேண்டும் என்கிற வாஞ்சை இருந்தது. நான் பிடெக் படித்து பாஸ் ஆன உடனேயே MBA படிக்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை இருந்தபோது என்னுடைய தாயார் படித்தது போதும், வேலை செய்து கொண்டே படி என்று சொல்லி என்னை வேலைக்கு போகுமாறு ஒரு ஆலோசனை சொன்னார். ஆனால் இப்பொழுது வேலை செய்து கொண்டே படிப்பதற்கு ஒரு அவகாசம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருந்தது. பார்ட் டைம் MBA 3 வருடங்கள் படிக்க வேண்டும், 6 செமிஸ்டர். எப்படி அதை நான் இந்த தனியார் துறையில் சேர்ந்தவுடனே அதற்கு விண்ணப்பம் செய்து எப்படி கிடைத்தது என்பதையெல்லாம் போன வாரம் பகிர்ந்து கொண்டேன். இந்த வாரம் அந்த MBA மூலமாக எப்படி எனக்கு ஒரு நல்ல வரன் கிடைத்தது என்பதை குறித்தும், MBA எனக்கு எப்படி ஒரு சிறந்த முறையிலே ஒரு மதிப்பையும் ஒரு மனைவியும் கொண்டு வந்தது என்பதை குறித்தும் நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். கடந்த வாரம் சொன்னது போல இந்த தனியார் துறையிலே சேர்ந்தவுடனே வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனி, அதை நான் வாட்டர் ட்ரீட்மெண்ட்டையும் நீர் சுத்திகரிப்பு துறை அது, அதையும் கற்றுக்கொள்ள வேண்டும், MBA பாடங்களையும் படிக்க வேண்டும் என்பதாக நான் முழு மூச்சிலே அவற்றை செய்து கொண்டிருக்கும் போது மறுபடியும் நான் திருமணத்திற்காக செய்தித்தாளிலே அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தேன். குறிப்பாக ஹிந்து பேப்பரிலே 1975 பாஸ் தேர்வு பெற்றேன் பிடெக்கில். 2 வருடங்கள் பயிற்சி சிந்திரி ஃபெர்டிலைசரிலும் நெய்வேலியிலும் செய்துவிட்டு 3 வருடங்களாக போராடி கொண்டிருந்தேன். கல்யாணம் செய்து கொள்வதற்கு தடைகள் ஏராளம். ஆனால் இப்பொழுது MBA படிக்கும்போது ஒரு விண்ணப்பம், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இட்டவுடனே கடவுள் அதை என்னுடைய இப்பொழுதைய மனைவியின் கண்களில் பார்க்க வைத்தார். அவர் அப்பொழுதே MBBS படித்துவிட்டு MS ophthalmology கண் அறுவை சிகிச்சையில் தேர்வு பெற்றவராக டெல்லியிலே ஒரு அரசாங்க மருத்துவமனையிலே லெக்சரராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். அவருடைய தகப்பனார் ஒரு IAS ஆஃபீஸரை எல்லாம் பயிற்சி கொடுக்கும் Indian Institute of Public Administration IIPA என்கிற ஒரு நிறுவனத்திலே ஃபைனான்சியல் ப்ரொஃபஸராக இருந்தார்.
ப்ரொஃபஸர் தவராஜ், என்னுடைய மனைவியின் பெயர் ரஜினிகாந்தா. அவர்கள் கண்ணில் அதை காணும்படி செய்தார். நான் MBA படித்து கொண்டிருந்ததினாலே என் மேல் ஒரு ஈர்ப்பு வந்து அவர்கள் தொடக்கம் கடிதம் மூலமாக ஆரம்பித்தது. வெகு விரைவிலேயே அவர்கள் என்னை தெரிந்து கொண்டு 1981 ஜனவரியில் இந்த நிறுவனத்திலே வந்து சேர்ந்தேன். மார்ச் மாதம் MBAக்கு அப்ளை செய்தேன். ஜூன் மாதம் MBAக்கு சீட் கிடைத்தது. ஜூன் ஜூலையிலிருந்து படித்து கொண்டிருந்தேன். அந்த அக்டோபர் நவம்பர் சமயத்திலே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் மேட்ரிமோனியில் திருமணத்துக்காக செய்த போது அவர்கள் கண்ணில் பட்டு அவர்கள் கடித தொடர்பு வைத்து கொண்டிருந்த போது அவர்கள் வந்து என்னை பார்த்த பிறகு இது நிச்சயம் செய்யலாம் என்றிருந்தோம். என்னுடைய இப்போதைய மனைவியும் அவருடைய அரசாங்க உத்தியோகத்தை விட்டுவிட்டு சென்னையில் வந்து ஒரு ப்ரைவேட் கிளினிக்கு கூட ஸ்டார்ட் பண்ணலாம் என்கிற அளவுக்கு ஆண்டவர் அவருடைய மனதை பக்குவப்படுத்தி வைத்திருந்தார். நானாக இருந்தால் செய்திருக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது டிசம்பர் 1991 நான் டெல்லிக்கு சென்று நிச்சயம் செய்து கொண்டோம். மே மாதம் 1982 எங்களுக்கு கல்யாணம் சென்னையிலே நடந்தது. 84 பெரிய மகன் பிறந்தார், டாக்டர் நவீன். அவர் ஒரு டாக்டராக இருந்து இப்பொழுது RK ஐ சென்டர் என்கிற ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் காணலாம். அதற்கு இப்பொழுது அவர்தான் பொறுப்பெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார் தாயோடு சேர்ந்து. இரண்டாவது மகன் 1985 பிறந்தார். அவர் என்னை போல இன்ஜினியர் ஆனார். இப்படியெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவர் துரிதமாக எத்தனையோ வருடங்களாகாத திருமணத்தை மாத கணக்கிலே முடித்து கொடுத்தார். கடவுளால் முடியாதது ஒன்றுமே இல்லை. அது மட்டுமல்ல, அன்று நான் தனியார் துறையிலே 12 வருடங்கள் பணிபுரிந்தேன். முதல் 3 வருடங்கள் MBA படித்தேன். 5வது வருடத்திலேயே ஜெனரல் மேனேஜராக உயர்த்தப்பட்டேன். எப்படி யோசேப்பை ஆண்டவர் ஒரே ராத்திரியிலே சிறைச்சாலையிலிருந்து ஒரு பெரிய பதவிக்கு உயர்த்தினாரோ, அதே போல் 5 வருடங்களிலே ஆண்டவர் என்னை அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவலிலிருந்து ஜெனரல் மேனேஜர் லெவலுக்கு உயர்த்தினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக என்னுடைய MD ஒரு விபத்தில் காலமாக நேர்ந்தது 1987.
அதன் பிறகு 5 வருடங்கள் அங்கே இருந்து அவருடைய மகன் அந்த பொறுப்பினை எடுத்து வகிக்கும் அளவுக்கு நான் அங்கே இருந்து நடத்தி கொடுத்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு நானும் தனியாக ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை இருந்தது. ஏனென்றால் ஜெனரல் மேனேஜருக்கு மேலாக ஒன்றும் வளர வாய்ப்பு இல்லை. அப்படியாக நான் நினைத்து கொண்டிருக்கும் போது என்னுடைய மனைவிக்கு கல்யாணம் ஆவதற்கு சில வாரங்களுக்கு முன்பாக சங்கர நேத்ராலயா என்கிற ஒரு பிரீமியர் இன்ஸ்டிடியூஷனிலே கன்சல்டண்ட்டாக ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுதுதான் சங்கர நேத்ராலயா ஆரம்ப நிலை சென்னையிலே. கடவுள் எல்லா வழிகளையும் திறந்து கொடுத்தார். அவருக்கும் ஒரு வேலையை கொடுத்தார். அந்த வேலையை நான் ராஜினாமா செய்துவிட்டு, நீ ப்ரைவேட் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் செய்யலாம், நானும் சொந்த தொழிலை ஸ்டார்ட் செய்கிறேன் என்றெல்லாம் ஒரு திட்டமிட்டு அவர்களை 1989 RK கண் மருத்துவமனை என்கிற ஒரு பெயரிலே ஒரு ப்ரைவேட் ப்ராக்டிஸை ஸ்டார்ட் செய்த உதவி செய்தேன். அவர்கள் தயக்கத்தோடு தொடங்கினார்கள். ஆனால் எப்படி உபாகமம் 28:13-14 ஆண்டவர் சொல்லுவாரோ, உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாக்காமல் மேலாக்குவேன், நீ இடதுபுறம் வலதுபுறம் சாயாமல் நான் சொல்லுவதை கேட்டால் இதையெல்லாம் செய்வேன் என்று சொன்ன வண்ணமாக எங்கள் இருவரையுமே அவர் வாலாக்காமல் தலையாக்கினார். 89 அவர்கள் அவருடைய RK, என்னுடைய மனைவியின் பெயர் ரஜினிகாந்த், அதற்கு ஷார்ட் ஃபார்மில் RK என்று கூப்பிடுவார்கள் சங்கர் நேத்ராலயா, அதை வைத்து RK கண் மருத்துவமனை என்று ஆரம்பித்தோம். நான் கம்பெனியை ஃப்ளோ தேர்ம், தேர்ம் என்றால் சூடு, ஃப்ளோ என்றால் நகருவது, அதை வைத்து flow therm engineers private limited என்று நான் 1992 என்னுடைய பிரைவேட் லிமிடெட் கம்பெனியை ஆரம்பித்தேன். அதை குறித்தெல்லாம் வருகிற வாரங்களிலே பேசலாம். நம்மை ஆண்டவர் அவர் வைத்திருக்கிற திட்டத்தின்படி நடத்துவார். அப்படியாக இருவரும் இன்று தலையாக நிற்கிறோம். ஆனால் அதற்கு முன்பாக கடந்து வந்த பாதைகளை நோக்கி பார்ப்போமானால் கடினமாக இருந்தது. இந்த உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு, திடன் கொள்வா, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொன்னது போல நமக்கு உபத்திரவங்கள் வரலாம். ஆனாலும் திடமனதாய் இருந்து நாம் கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கும்போது அவர் ஏற்ற காலத்திலே உயர்த்துவார். இப்பொழுதும் கூட RKI centre என்கிற கண் மருத்துவத்தை குறித்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட் முதலிலும் பிறகிலும் வருவது கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் அவர் விதிக்கிற கட்டளைகளின்படி நடப்போமானால் அவர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார்.
ஆக்கினார், நம்மையும் ஆக்குவார். அவருக்கு பயப்படுகிற பயம் மிகவும் அவசியம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். கர்த்தர் ஒவ்வொருவருக்காகவும் அவர் ஒரு வழியை தெரிந்து கொள்வார். ஆனால் அவருக்கு பயப்படும் போது அதை அவர் செம்மைப்படுத்துவார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த பதிவுகளை நீங்கள் காண வேண்டுமென்றால் MM Narendranath என்கிற யூடியூபிலும் www.divinetruth.asia என்கிற இணையதளத்திலும் காணலாம். மறுபடியும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of
appointment வாங்கிட்டல?
வாங்கிட்டேங்க்கா.
Hey, why are you getting nervous? Last month Priya குட்டியோட அங்கே தான் விசிட் பண்ணேனா.
ம்.
எக்கனாமிக்கல்டா, இன்சூரன்ஸ் கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records. RK eye centre T நகரில் இருக்கிறதுனால accessible to all places.
Youngsters, you guys must take the right decision at the right time with the right people.